ஞாயிறு. கலங்கும் மனது. கலங்கத்தான் முடியும், திருத்த முடியுமா? திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. உலகில் மரணத் தருவாயில் மட்டுமே மனிதன் திருந்துகிறான். புண்ணியம் இல்லை, அது ஃபுல் ஸ்டாப். கண்ணில் சில நீர்த்துளி மட்டுமே. பெண்களை மேக்சிமம் கேவலமாய் நடத்துவது, வாய்ப்பு வசதிகளால் அவர்கள் உடல் மனதை காயப்படுத்துவது. அம்மா சகோதரிகள் போல்தான் எல்லா பெண்களுமே. ஃபேஸ்புக்கில் சினிமா எனும் மோகப் பொருளுள் நுழைய பெண்களை எப்படி சீரழிக்கிறார்கள் என்று தெரிகிறது. நடைமுறை வாழ்விலும் தனித்து வாழவும் குழந்தைகளை வளர்க்கவும் பெண்களை சூழ்ந்துள்ள குள்ளநரிகளிடமிருந்து காப்பாற்ற படும் பாடு அப்பப்பா. எத்தனை அறிஞர்கள் அறிவுரை கூறினாலும் எவ்வளவு படித்திருந்தாலும் மனிதன் தான் என்னும் அகம்பாவம், தன் சுகம் என்ற செல்ஃபிஷ் தனத்திலிருந்து வெளிவருவதில்லை. இதை எழுதுவதால் என் மனதுக்கு ஒரு ஆறுதல். கண்டிப்பாக படிப்பவர்கள் 10 அல்லது 20 தாண்டாது. பணமாம் பேப்பர் இருக்கும் கொழுப்பில் நெருப்பில் அழியும் உடம்பு அல்லது புதைக்க புழு பூச்சி தின்று அழுகி மக்கும் தசை பிண்டம். இதற்குள் எத்தனை ஆசை, ஆட்டம், அகம்பாவம். சந்நியாசம் மட்டும் வாழ்வல்ல, இல்லறம் இருக்கிறது. மனைவி, மக்கள், சுற்றம், உன் பணம் இருக்கிறது. சந்தோஷப்படுத்தி சந்தோஷமாய் வாழ். இது உண்மையான நிம்மதியான களங்கமற்ற சந்தோஷம். அது கள்ளச்சாராய சந்தோஷம். இது என் மனக்கலக்கம், அவ்வளவே.